வணக்கம், நான் Yoganand Pandian பேசுகிறேன். பட்டினப்பாக்கம் ஹவுசிங் போர்டு பகுதியில் மின்சார வெட்டு அடிக்கடி வருவதாகவும் அதனால் மக்கள் தூங்க முடியலை அப்படின்ட்டு சாலை மறியல் செய்து போக்குவரத்துக்கு இடைஞ்சல் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, கடந்த ஒரு வாரமாகவே இந்த மாதிரி அடிக்கடி கரண்ட்டு போகுது, எங்கள் வீட்டு ac, fridge, tv இதெல்லாம் ரிப்பேராக போகுது, அனல் அதிகமாக இருக்குது, எங்களால் வீட்டில் இருக்க முடியல, சின்ன குழந்தையெல்லாம் வச்சுருக்கோம், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமாக tv வால்யூமே கம்மி பண்ண வேண்டியிருக்கு. அவங்க பேசும்போது மைக்கையே கடிச்சிருவாங்க போல இருக்கு, அந்தளவுக்கு ஆக்ரோஷமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஹவுசிங் போர்டுனா என்ன, அது யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது, என்ன அடிப்படையிலெல்லாம் கொடுக்கப்பட்டது போன்ற விவரங்களை பார்க்கலாம். Tamilnadu ஹவுசிங் போர்டு kudisai maatru varium அப்படின்னு போட்டிருப்பாங்க. chennai யில் பல பகுதிகளில் குடிசை பகுதிகள் மிக அதிகமாக இருந்துச்சு. இந்த குடிசை பகுதிகளில் அடிக்கடி தீ விபத்து நடப்பதனால மக்கள் உயிரிழப்பு நடந்துட்டு இருந்துச்சு. அதை தடுக்கிறதுக்காக நகரத்துக்குள்ளே குடிசைகளை நீக்கிட்டு அரசு தரப்புலேருந்து இலவசமாக அடுக்குமாடி வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது. இந்த அடுக்குமாடி வீடுகளில் இந்த குடியிருப்பு பகுதியில் கட்சிக்காரங்க ஒரு வாக்கு வங்கி அப்படிங்கிற அளவில் அதை பார்க்க ஆரம்பித்தாங்க. அதனால் தேர்தல் நேரத்தில் பணம் பட்டுவாடா பண்ணுறது, ரவுடிகளை அந்த மக்களை பயன்படுத்துறது, பிரச்சார கூட்டங்களில் ஆள் பலத்தை காட்டுவதற்காக இப்போ கட்சிகள் வந்து மிகப்பெரிய பேரணியில் ஒரு பெரிய கிரவுண்டு நிறைய ஒரு லட்சம் பேர் உட்கார்ந்துருக்கிற மாதிரியான கூட்டங்கள்லாம் நடக்கும்போது அதற்கான கூட்டங்களை இங்கேருந்து தான் கூட்டிகிட்டு போவாங்க. பேருந்துகளை கொண்டு வந்து நிப்பாட்டி கூப்பிடுவாங்க, வீட்டுக்கு இத்தனை பேர் வந்து தான் ஆகணும். வேலைக்கு போகிறவங்க தவிர வீட்டில் இருக்கிற அத்தனை வயசானவங்க எவ்வளோ பெரிய வெயில் அடிக்கிறதுனாலும் அந்த கூட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்படி அரசியல் கட்சிகள் இந்த குடியிருப்பு பகுதியை ஒரு வாக்கு வங்கியாகவும் பயன்படுத்தி வந்ததால் சட்டவிரோத சம்பவங்கள் பலவும் அங்கே நடக்கிறத நம்ம பார்க்கலாம். இவ்வளவு ஏன் அதில் பல ரவுடிகள் உருவானதும் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு ayodhi kuppam veeramani இந்த மாதிரி ஒரு குடியிருப்புகளில் தான் குடியிருந்தான். அவங்களாம் குடியிருக்கும் போது அந்த பகுதி அந்த ஃப்ளோரில் எத்தனை வீடு இருக்கோ அதை அப்படியே எல்லாத்தையும் ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் மாதிரி பல வீடுகளை ஒன்றாக சேர்த்து இணைத்து பயன்படுத்திட்டு வந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆளுங்க சொல்கிற மாதிரி இந்த இந்த பெண்கள் வந்து ac போச்சு fridge போச்சுன்னு சொல்கிற மாதிரி விஷயங்களை கேட்கும்போது முதல்ல ac வச்சுருக்கவங்கள fridge வச்சுருக்கவங்கள யார் இந்த இடத்துக்குள்ளே விட்டது? ஏன்னா இவங்க எல்லாரும் குடிசையில் இருந்தாங்கன்னு சொல்லி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு தீக்கு இரையாகாத ஒரு கட்டிடத்தை கொடுக்கலாம், நிம்மதியாக வாழலாம்னு கொடுத்தா இவங்க என்ன ac வாங்குறாங்க, fridge வாங்குறாங்க, car நிற்குது, பெரிய பெரிய விலை உயர்ந்த பைக்கு நிற்குது, அரசியலில் ஈடுபடுறாங்க.
இதையெல்லாம் செய்ய ஆரம்பித்த உடனே அவங்கள அந்த பகுதியிலேருந்து வெளியே போக சொல்லி நோட்டீஸ் கொடுத்துடணும். ஹவுசிங் போர்டுங்கிறது ஏழைகளுக்காக அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம், மக்கள் பணத்திலிருந்து. இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு சாலை மறியல் பண்ணி பொதுமக்களுக்கு இடைஞ்சல் செய்யக்கூடிய அளவுக்கு திமிர்த்தனம் பண்ணக்கூடிய மக்களுக்கு ஹவுசிங் போர்டில் இடம் எதுக்கு கொடுத்தாங்க, ஏன் கொடுக்கணும்? எத்தனையோ ஏழைகள் வீடு இல்லாமல் வாடகை கொடுக்க முடியாமல் கொடுத்துட்ருக்காங்க. வாய் இருக்குன்னு நல்லா பேச தெரிஞ்ச இந்த ரவுடி கூட்டத்துக்கு எதுக்கு வீடு கொடுக்கணும் அரசாங்கம்? இன்றைக்கும் நீங்கள் கண்ணகி நகர் போன்ற பகுதிகளில் என்ன நடந்துகிட்ருக்குன்னா, ஒரு காவல்துறை ஒரு திருட்டு சம்பவத்தை கேள்விப்பட்டால் அந்த திருட்டு பொருள் கண்ணகி நகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு திருடன் தான் திருடிருப்பான் அப்படின்னு உறுதியாக நம்பக்கூடிய அளவுக்கு திருடனை தேடி போகக்கூடிய ஒரு இடமா தான் இன்றைக்கி கண்ணகி நகர் போன்ற அரசு குடிசை மாற்று வாரியம் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கும் பாரிஸ் பகுதியில் சாலையில் குடியிருக்கிற மக்களை நீங்கள் பார்க்கலாம். சாலையோரம் இருக்கிற இந்த ஏழை மக்களுக்கு அரசு வீடு கொடுக்கலாமே, என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே வீடு கொடுத்தாச்சு. அந்த வீடை இவங்க வாடகைக்கு விட்டுட்டு மறுபடியும் வந்து இவங்களுடைய பழைய இடத்துலையே இதுதான் நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அதே இடத்துல மறுபடியும் வந்து ஒரு குடிசையை போட்டு மறுபடியும் உட்கார்றாங்க. சைதாப்பேட்டை ஆத்தங்கரை ஓரத்தில் வெள்ளம் வரும்போது அத்தனை தண்ணியும் வந்துருச்சு, உள்ளே வந்துருச்சுன்னு ரோட்டு மேலே ஏறி வந்து பேட்டி கொடுப்பாங்க. அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீடு கொடுத்தாச்சு, அவங்கெல்லாம் போயாச்சு. மறுபடியும் புதுசாக யாரோ வந்த மாதிரி வந்து இருப்பாங்க. அதில் சில பேர் புதுசாக வந்திருப்பாங்க, பல பேர் அவங்களுக்கு வீடு கொடுத்த பிறகும் திரும்பி அதே மாதிரி வந்து குடியிருக்கிறவங்க தான் அதிகம். அவங்களுக்கு கண்ணகி நகர்லேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு பஸ்ஸு பிடிச்சி பஸ்ஸு பிடிச்சி வந்து வேலை செஞ்சுட்டு திரும்பி பஸ்ஸில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோத்துக்கும் மகளிருக்கு இலவசம் தான். பஸ்ஸில் ஏறி சீ சீக்கிரம் வந்துட்டு வேலையை பார்த்துட்டு சீக்கிரம் போகிற அந்த வேலையை செய்கிறதுக்கு கஷ்டம். அவங்களுக்கு அந்த பகுதியில் இருக்க முடியாது, இந்த சிட்டிக்குள்ளே இருந்தால் தான் எனக்கு சீக்கிரம் வேலைக்கு வர முடியும், சீக்கிரம் போக முடியும்னு நினைக்கிறாங்க. இந்த குடிசை மாற்று வாரியத்தில் சட்டத்திட்டங்களெல்லாம் கொஞ்சம் பலப்படுத்தாமல் வந்தவன் போனவனுக்கெல்லாம் திரும்ப திரும்ப வீடை கொடுத்து ஒரு ஆதார் அட்டை ப்ரூஃப் எதுவும் கிடையாது. இப்போ தான் வந்திருக்கு ஆதார் கார்டு. ஒரு ஆதார் கார்டு அட்டையை வச்சு ஒரு குடும்பத்தை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஒரு வீடு தான், திரும்ப திரும்ப வீடு வாங்கியிருந்தால் அந்த வீடை திரும்ப எடுக்கிறதுக்கு அரசுக்கு முடியணும். அது இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வீட்டை காலி பண்ண வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவன் வாடகை வீட்டில் இருந்து வீடை காலி பண்ண முடியாமல் ரவுடித்தனம் பண்ணுவான். அரசாங்கத்தோட வீடுன்னா காலி பண்ணிடுவானா, லஞ்சம் கொடுத்துருவான், இல்லாட்டா கலாட்டா பண்ணுவான், தீக்குளிப்பேன்னு மிரட்டுவான், என்னென்ன சமுதாய பலம் இருக்கோ அதை காட்டுவான். ஆக ஏழைக்காக ஏழைகளுக்காக கொடுக்க கொண்டு வரப்பட்ட குடிசை மாற்று வாரிய திட்டம் ஏழை ஏழைகளுக்கு பயன்படுவதில்லை. நல்லா பேச தெரிஞ்சவனுக்கு தான் பயன்படுது. madras லேயே இருந்து கொஞ்ச காலம் ஆகி கேட்டால் இந்த ஊர் தான் madras லேயே பூர்வீகமாக கொண்டவங்க எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு பர்சன்ட் கிடையாது. இல்லை பூர்வீகம் எதுன்னு தெரியாதவனாக இருப்பான். நான் இந்த madras காரன், நான் madras இல் இருந்தேன், நீங்கள்லாம் ஊர்லேருந்து வந்தீங்களா, பொழைக்க வந்தீங்களான்னு கேட்பான்.
tamilnadu டில் நான் பிழைக்காமல் பீகார்லேருந்து வந்து இருக்கவன் பிழைக்கணுமா இல்லை நான் பிழைக்கணுமான்னு தெரியல. பீகார்லேருந்து ஒருத்தனே வந்து tamilnadu டில் பிழைக்கும் போது tamilnadu டிலே பிறந்த நான் ஒருத்தன் என் தலைநகரத்தில் வந்து பிழைக்கிறதுல என்ன கஷ்டம்னு தெரியாது. முதல்ல இந்த இலவசமாக கொடுக்கப்பட்ட வீடுகளை நான் குறிப்பிடுற சில விஷயங்களை செய்து சட்டவிரோதமாக குடியிருக்கவங்கள நீ வெளியேற்றணும். பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ், யாராவது இவன் குடிச்சிட்டு ரோட்டில் உருள்றான், சண்டை போடுறான், கத்துறான், பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணுற வகையில் அசிங்கமாக கெட்ட வார்த்தையில் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவனை வீடை விட்டு அந்த ஏரியாவிலேருந்து வெளியே போன்னு சொல்லிடணும். காசு கொடுத்து வாடகைக்கு இரு, நீ எப்படி கத்துறியோ எப்படி வாழணுமோ வாழு. அந்த ஹவுஸ் ஓனர் உன்னை அந்த இடத்துல இருக்க விட்டால் இருந்துக்கோ. மரியாதை இல்லாமல் நீ இருக்கிறதுக்கு அரசோடைய நிதியை பயன்படுத்தி வீடு கட்டி கொடுக்கக்கூடாது. குடிபோதைக்கு அடிமையாகி யாராவது இருக்காங்களா, அவங்களுக்கும் எலிஜிபிலிட்டி கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போங்க. குடிபோதைக்கு அடிமையாகிறது ஒரு நோய், அது நீங்கள் வேண்டி விரும்பி எடுத்துக்கிட்ட நோய். ஒரு மனுஷன் எவ்வளோ குடிக்கிறாங்கிறத ஆதார் கார்டு வச்சு அளந்து இதுக்கு மேலே குடிக்கிறான், இந்த அவ்வளோ குடிக்கிறதுக்கு வசதி இருக்குதுன்னா அவனுக்கு அரசு கொடுக்கக்கூடிய இலவச திட்டங்கள்லேருந்து எந்த உதவியும் கொடுக்கக்கூடாது. இப்போ விரயமாக்கி போதைக்கு அடிமையாக இருக்கிறதுக்கு மக்கள் வரிப்பணம் பயன்படக்கூடாது. அதே மாதிரி குடிசை மாற்று வாரியம் வீட்டில் குடியிருக்கணும்னா எந்த police கேஸும் இருக்கக்கூடாது. police கேஸ் இருக்கிறவன் வீட்டை விட்டு வெளியே போ. திருட்டு கேஸு, கஞ்சா கேஸு, கொலை கேஸு எல்லா ஆளுங்களும் தனியாக வாடகைக்கு இருக்கிறதுக்கு வீடு கிடைக்குதோ இல்லையோ, ஹவுசிங் போர்டில் வீடு கிடைக்குது. நாட்டில் சட்டம் ஒழுங்கு அவ்வளோ சீரும் சிறப்புமாக இருக்குது. முதல்ல ஹவுசிங் போர்டில் ஒருத்தன் வந்து குடியிருக்கிறான்னா அவன் வேறு வழி இல்லாமல் வந்து குடியிருக்கிறான். அந்த இடத்துல இந்த மாதிரி criminals இருந்தால் அந்த ஏழை எங்கே போவான்? அதே மாதிரி நீ நல்ல வேலை கிடச்சிருச்சு, நல்ல வேலை பார்க்குற, ac வாங்க முடியுது, car வாங்க முடியுது, fridge வாங்க முடியுதுங்கிற அளவுக்கு உன்கிட்ட வசதி வந்துடுச்சா, வீட்டை விட்டு காலி பண்ணு. ஏழையாக இருக்கும்போது வரைக்கும் நீங்கள் இருந்த பஞ்சம் பொழைச்ச வசதி வந்துடுச்சு, பசங்க வளர்ந்துட்டாங்க, வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வேறு வாடகை வீட்டுக்கு வீட்டுக்கு போயிரு, வாடகை கொடுத்து வாழுங்க, நீங்கள் பணக்காரங்க ஆயிட்டீங்க. அடித்தட்டு மக்களாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடுகள், ஏழைகளுக்காக தான் இந்த வீடு கட்டப்பட்டது. ஒழுக்கமாக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி ஏழை ஏழைகளுக்காக கட்டப்பட்ட குடிசை மாற்று வாரியத்தில் குடியிருக்கணும். கட்சி செயல்பாடுகளில் ஈடுபட்டால் உடனே வீட்டை விட்டு காலி பண்ண வைக்கணும். மற்ற கட்சிக்காரங்க சொல்லுங்கள், அவன் அந்த கட்சிக்கார கட்சியில் வேலை பார்த்தான், கட்சிக்காரனாக இருக்கான். எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து ஒரு மீட்டிங்கை போட்டு இந்த திட்டத்தை செயல்படுத்துங்க. ஒரு கட்சிக்காரன் இன்னொரு கட்சிக்காரனை கண்டுபிடிக்க போகிறீங்க. கட்சி மீட்டிங்கு, கட்சி கொடி, கட்சி பிரச்சாரம், குண்டுச்சீட்டு எதுவும் கொடுக்கக்கூடாது. ஒரு குடியிருப்பு பகுதியே இது திமுக கோட்டை, திமுக இது ஆமாம், திமுக வந்து கட்சி நிதியிலேருந்து கட்டி கொடுக்குறாங்க, இல்லை அவங்க வீட்டு நிதியிலேருந்து கட்டி கொடுக்குறாங்க, அரசு பணத்துலேருந்து கட்டி கொடுத்துட்டு அப்புறம் என்ன கட்சியுடைய கோட்டைங்கிறது? அதே மாதிரி ஏழை அவன் எந்த ஊராக இருந்தான் என்ன, அவன் ஏழையாக இருக்கான், அவனுக்கு வருமானம் இல்லை, chennai க்கு புதுசாக வந்திருக்கான், குடியிருப்பு இல்லை, வா வாடகை கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு இடத்துல இருக்கான், வந்து இருக்கட்டும். நல்ல வேலை நல்ல அமைப்பாக சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டான், வருமானம் ஆண்டு வருமானம் இவ்வளோ வந்துருச்சு, அதை கடந்து போய்கிட்டு இருக்குன்னா வீட்டை காலி பண்ணிட்டு போகணும்னு சொல்லுங்கள், வீட்டை காலி பண்ணிட்டு போயிடட்டும். அதுதான் சிறந்த நடைமுறையாக இருக்கும். யார் வீட்டு காசில் யார் வந்து இருந்துக்கிட்டு யாருக்கு எதிராக போராட்டம் பண்ணுறதுன்னு ஒரு விவஸ்தை வேணும். நம்ம இந்த பட்டினப்பாக்கம் ஏரியாக்களில் பார்க்குறோம், மீன் விற்கிறதுல அடாவடி, மீன் சாலைகளில் போட்டு போக்குவரத்து இடைஞ்சல் செய்கிற விதத்தில் வி விற்கிறது. அங்கே மீன் விக் விற்கிறது விற்கிறதுக்குன்னு அரசு மீன் சந்தையே கட்டி வச்சுருக்கு. அதில் போய் விற்காம ரோட்டில் வந்து விற்கிறது. மீன் பொரித்து விற்கிறதுலையும் அடாவடி. மீன் கடை, மீன் சமையல் செய்து சா விற்கிறதுலையும் அக்கா கடை, தம்பி கடை, தங்கச்சி கடைன்னு ரோட்டில் எந்த வித ஒரு சுகாதாரம் இல்லாமல் சமையல் பண்ணி கொடுக்குறது. பிறகு அதை கேள்வி கேட்டு அதை அரசு கேட்டால் போராட்டம், காவல்துறையை நடவடிக்கை எடுக்க விடாமல் பேட்டி கொடுக்குறது. ஒரு மைக்கு கேமரா இருந்தால் இவங்க பேசுகிறதெல்லாம் நியாயமாயிரும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரியான அநியாயங்கள் ஒழிக்கப்படணும். நம்ம கண்ணெதிரில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கேள்வி கேட்டு தான் ஆகணும். அரசு இந்த விஷயங்களில் சரியான நடவடிக்கை எடுக்கும், தகுதியுள்ள நபர்களுக்கு குடிசை மாற்று வாரியத்திலிருந்து வீடுகள் கொடுக்கும்னு எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.